நண்பர்களே, இன்னைக்கு மத்தியானம் நம்ம வீட்டில் என்ன சாப்பாடுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்களே பார்த்துட்டீங்கன்னா சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. மீன் குழம்பு தான். பொரிச்ச மீனும் குழம்பு மீன் சாப்பாடு தான். இந்த மீன் என்ன மீன் பார்த்தீங்கன்னா, வெறும் நூறுரூவாய்க்கு எடுத்த மீன். இந்த மீன் இந்த மீன் கிழங்கா மீன் நண்பர்களே, கிழங்கான் மீன். இதுக்கு பேர் கிழங்கான், கடல் மீன் தான். நம்ம வந்து அரியவகை அரிய வகை மீன் தான் சாப்பிட்றது. அதாவது கிடை இன்னும் உலகத்தில் கிடைக்காத மீன் தான் சாப்பிட்றது. இப்போ வேறு வழி இல்லாமல் இதை சாப்பிட்டுட்டு இருக்கேன். ஓகே, இருந்தாலும் என்னுடைய நண்பர்களுக்காக அந்த மீன் வீடியோ கேட்டுக்கிட்டு இருந்தாங்க, அதை போட்டேன். அப்புறம் ஒரு சிலர் என்ன சொல்கிறீங்க, நல்ல ட்ரெஸ் கொடுங்கன்னா என்கிட்ட இருக்கிறதே போட முடியும். கம்மா என்ன சொல்கிறீங்க, ஒரே சட்டையாக போட்டு பண்ணுறீங்களான்ட்டு. என்கிட்ட அதானே நண்பர்களே இருக்குது, அதானே போட முடியும். நல்லா தண்ணியாக வச்சுக்கிறேன். யாருமே என் பொண்டாட்டி நல்லா குழம்பு வச்சுருக்கானு போல. ஏய் இருடி, நல்லா தண்ணியாக ரசம் மாதிரி வச்சுருக்கேடியே. இதுக்கு பேர் தான் மீன் ரசம் நண்பர்களே. இந்த மீன் குழம்பு காட்டுங்க, நல்லா இருக்கு. எப்படி பொரிச்ச போனால உடஞ்சிருந்துச்ச அந்த மீன் நீ வச்சுக்கிட்டியா, தின்னுட்டியா? கேமரா பண்ணி என் பொண்டாட்டி தான் போல. அதான் கிழங்காய் மீன் சூப்பர் மீன். போன வருதா இந்த மீன்? இந்த மீனை முத்தம் கூட வச்சுட்டு, ரெண்டு மீனையும் முத்தம் கூட வச்சுட்டு என்ன டேஸ்ட்டு! அட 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 அடா. வெறும் நூறுரூவா நண்பர், ஒரு கிலோ மீன் வாங்கினேன், கிழங்கா மீன் நல்லா இருக்கும். நூறுரூவாய்க்கு மீன் தான் ஆறாயிரம் பிடிக்கும், கிழங்கா மீன் ஆறாயிரம் பிடிக்கும். அவங்களாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறந்துடாம. இந்த ஏழை யூடியூப் சேனலுக்கு
நண்பர்களே,
போச்சுடா என் மகன். சொல்லுங்க நண்பர்களே.
இன்னைக்கு எங்கள் அப்பா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க.
சரி, இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்காரப்பா?
சாப்பிட்டுக்கிட்டு இருக்கு.
Super super super. காற்று மழை அடிக்க போகுது நண்பர்களே. கிட்டத்தட்ட கொண்டு கேமரா ரூசா நீ, உனக்கெல்லாம் ஒன்றும் தெரிலம்மா. நண்பர்களே செம்ம டேஸ்ட் நண்பர்களே. அந்த முறுக்கு மாதிரி. அம்மா சாப்பிடும்போது எப்படின்னா ஒரு குஷி வந்துடுது. நான் என்ன பண்ணுவேன்? சாரி சாரி, உன்னை வாங்கி தரேன் பூரி. சாரி.
பாப்பா மீன் அங்கே ஒரு மீன் இருக்கு, இங்கே ஒரு மீன் போதுமா? ஒன்றரை மீன் உனக்கு ஒன்று இருக்கு, ஒதுவும் சாப்பிட. அப்பா நான் வச்சிருந்தேன் சாமி தங்கப்பிள்ளா. சரி சாமி, என்ன பார்த்தா அம்மா இங்கிட்டு வா, அப்பாட்ட வா, அப்பா கேமரா பின்னாடி பேசு, நண்பர்கள் பேசு. வாடி சாமி, என்ன பார்த்தா அம்மா என் தங்கப்பிள்ள வந்து பேசுகிறா, வா இங்கே வந்து பேசு சாமி, பேசுறி சாமி.
நண்பர்களே
அப்போ தான் அப்பா சாப்பிடுவேன், அப்படி சாப்பிட மாட்டேன்.
நண்பர்களே,
அப்படி போடு பேசு.
இன்னைக்கு எங்க அப்பா மீன் வாங்கிட்டு வந்திருக்காங்க,
பொழுதனைக்கு மீன் வாங்கிட்டு வந்தாரு, மீன் சாப்பிட்டுக்கிட்டு இருக்காருன்னு சொல்ல.
சாப்பிட்டுக்கிட்டு இருக்காங்க.
ம் டர்ரு புரு டர்ரு புருன்னு வந்த மீனுக்கும் இருக்காங்க வண்டி. ஆத்தாடி ஆத்தா, வெளியெல்லாம் போய் விளையாடாதப்பா, வேகமாக வண்டி ஓட்டுறாங்க. ஏண்டி கொஞ்சம் ரசம் வச்சாடி, ஏண்டியே இப்படி பண்ணுற? ஒன்றும் வேணாம். எதுக்கு பொழுதனைக்கு கேமரா கட்டு பண்ணுற? நல்ல மரியாதை உனக்கு. பொண்டாட்டி கிண்டாட்டின்னு பொண்டாட்டினா ஓர பண்ணுவேடி. ம் ஆடு முகர கட்டை பாரு. பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க ப்ளீஸ். பிடிச்சா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க ப்ளீஸ் சார்.
ஓகே நண்பர்களே, செம்ம டேஸ்ட்டு. மீன் பொரியல், மீன் குழம்பு அருமையாக இருந்துச்சு. க கிழங்கா மீன் ரொம்ப அருமையாக வச்சுருந்தான் என்னுடைய மனைவி. ரொம்ப நன்றி பொண்டாட்டி. அவள் தான் கேமரா எடுத்துக்கிட்டு இருக்கா. ரொம்ப ரொம்ப நன்றி. என் வீடியோ போகிற எல்லோரும் நல்லா இருக்கணும், பெரிய பெரிய கோடீஸ்வரன் ஆகணும், பெரிய பணக்காரன் ஆகணும். இந்த நாள் இனிய நாளாமையே எல்லா வளையணும் வேண்டிக்கிறேன். மற்றொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் முறை உங்களோடு விடைபெறுவது மதுரை மீசமணி. மிக்க வழி கொண்டு தொடர்ந்து எனக்கு ஆதரவு கொடுங்க, சப்போர்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோரும் பைக்கில் கூட எல்லாரும் ஹெல்மெட் போட்டு போங்க. லைசன்ஸ் செராக்ஸை பத்திரமா பையில் வச்சுக்கோங்க. ஓகே, நன்றி, பாய் பாய் பாய்.